அதனால் கனிமொழி அக்கா வந்து பழைய உலகத்துல நின்று கொண்டு கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு எல்லோருக்கும் தெரியும், மோடி அவர்கள் ஜனவரி மாசம் ரெண்டாம் தேதி திருச்சிக்கு வந்தாங்க, நாட்டு மக்களுக்கு திட்டத்தை அர்ப்பணிச்சாங்க. சென்னைக்கு வந்தாங்க, நாட்டு மக்களுக்கு திட்டத்தை அர்ப்பணிச்சாங்க. மதுரைக்கு வந்தாங்க, திட்டத்தை அர்ப்பணிச்சாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க, நான் எத்தனை இடத்துல கம்ப்ளீட்டா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு வர்றாங்க, திட்டத்தை அர்ப்பணிக்கிறாங்க. மார்ச் முதல் வாரம் வரப்போறாங்க, திட்டத்தை அர்ப்பணிக்க போறாங்க. எதுவுமே செய்யாம திமுக கை கட்டி தமிழக உரிமையெல்லாம் விட்டு கொடுத்து விட்டு, ஜல்லிக்கட்டு தடையிலிருந்து எல்லாம் விட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து எலெக்ஷன் அப்ப திமுக பேசுது, ஓ மோடி அவர்கள் எலெக்ஷனுக்காக வர்றாங்க. மோடி அவர்கள் தமிழ் மக்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றார்கள், அதுக்காக வருகின்றார்களோ தவிர தேர்தலுக்காகலாம் மோடி ஐயா பூ வரமாட்டாங்க.
சார், திமுக காணாமல் போகும் அப்படின்னு சொன்ன பலரை பார்த்துட்டோம்.
ம்
அது காணாமல் போகும்னு சொல்லி சொன்னவங்க தான் காணாமல் போயிருக்காங்க.
ஆனா திமுக இதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எஸ்டி எவ்வளவு எம்எல்ஏ ஜெயிச்சாங்கண்ணா? ரெண்டு ரெண்டு தானே, ரெண்டு ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எவ்வளோ ஓட் ஷேர் வாங்கினாங்க? Around twenty percent. அதனால் திமுகவை பொறுத்தவரை அவர்கள் கூட்டணி கட்சியை நம்பி வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. பேரம் பேசி இந்த இவங்களை வண்டியில ஏத்துங்க, இவங்களை வண்டியில ஏத்துங்க. இன்னைக்கு நிலைமை எப்படின்னா, அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற சில கட்சிகளே வந்து இன்னைக்கு மீட்டிங் வர தயாரா இல்லை. டெல்லியில சொல்லிட்டாங்க, அங்க சொல்லிட்டாங்க, இங்க சொல்லிட்டாங்க, நாங்களாம் அடம்பிடிக்க போறோம், நான் கேட்கிற சீட்டை நீங்க கொடுக்கல. அதனால திமுகவை பொறுத்தவரை கூட்டணியை நம்பி இந்தியால ஒரு கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இருந்து அரசியல்ல தொடர்ந்து இருக்கக்கூடிய கட்சி கூட்டணி இல்லாம ஒரு தேர்தல் நின்றுருக்காங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ராஜாஜி ஐயா வேணும், கம்யூனிஸ்ட் கட்சி வேணும், எல்லாத்தையும் சேர்த்து ஆட்சிக்கு வந்தாங்க. அதனால கனிமொழி அக்கா இவ்வளவு பேசுறவங்க கூட்டணி இல்லாம நாங்க திமுக நிக்க சொல்லுங்க, டெபாசிட் வாங்குறாங்களான்னு பார்ப்போம். அது சேலஞ்சு. நான் twenty twenty four challenge, twenty twenty four முப்பத்தொன்பது சீட்ல இவ்வளவு பேசுற கனிமொழி அக்கா கூட்டணியே வேண்டாம் சார். திமுக எழுபது ஆண்டு கால பாரம்பரிய கட்சி, எங்களுக்குன்னு வாக்கு வங்கி இருக்கு தமிழகத்துல, நாங்க யாரையும் நம்பியும் இல்லை, எங்கள் கொள்கை எங்களுடையது, நாங்கள் தனியா தேர்தல் நிக்க போறோம்னு சொல்ல சொல்ல சொல்லுங்க. அதெல்லாம் பேசவே மாட்டாங்க. கூட்டணி கட்சிகளை நம்பி வண்டி ஓட்டி கொண்டு இன்னைக்கு இந்த வீரவசனம் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நான் மறுபடியும் சொல்றேன், மதுரைக்கு கீழே ஒரு சீட்டு திராவிட கட்சிகள் வெல்ல போவது கிடையாது. மதுரை கீழே நான் தொடர்ந்து இதை சொல்றேன், நான் பே சொன்ன பேச்சிலிருந்து பின்வாங்க போவது கிடையாது. களம் மாறிவிட்டது. எல்லா பக்கம் நீங்க பாருங்க, திராவிட கட்சிகள் யாரும் மதுரைக்கு கீழே ஒரு சீட் வாங்க மாட்டாங்க.
சார், கனிமொழி எம்பி எதிர்த்து தூத்துக்குடியில நீங்க போட்டியிடுறீங்க.
கொஞ்சம் சதமா சொல்லுங்கண்ணா.
கனிமொழி எம்பி எதிர்த்து தூத்துக்குடியில் அண்ணாமலை போட்டியிட வரான்னு சொல்லி அனிதா ராதாகிருஷ்ணன் சவால்.
இன்னைக்கு அனிதா ராதாகிருஷ்ணன் என்னை ஒரு நேஷனல் லீடர் ஆக்கிட்டு இருக்காரு. என் பாட்டுக்கு சிவனேன்னு ஏதோ ஒரு கிராமத்துல ஏதோ வண்டி ஓட்டிட்டு இருந்தேன். தூத்துக்குடிக்கு வான்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு, சிவகங்கைக்கு வான்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு, எத்தனை இடத்துல நிக்கிறது இங்க வான்னு. அதாவது அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களை நான் போட்டியிட்டு தான் வீழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஊழல் வழக்கு போயிட்டு இருக்கலாம் அனிதா ராதாகிருஷ்ணன், அதுல உள்ள போயிருவார். நாம எதுக்கு எலெக்ஷன் வந்து நிக்கிறோம்? அந்த கேஸ் நம்பரை மறந்துட்டேன், அன்னைக்கு குறிச்சு வச்சிருந்தா நீங்க மறந்துட்டேன். அதனால அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்த வீரவசனம் பேசுவதை விட்டு அவருடைய வழக்கு சரியான முறையில் நடத்தப்பட்டாலே அவர் வந்து ஜெயிலுக்கு போயிடுவாரு, அந்த ஊழல் வழக்குல தண்டனை கிடைக்கும், எம்எல்ஏ காணாம போயிடுவார். இதற்கு அண்ணாமலை தேர்தல் நின்றுதான் அனிதா ராதாகிருஷ்ணன் காணாம போகணுமா? இன்னைக்கு அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு கனிமொழி அக்காவின் மீது புது பாசம். இத்தனை நாளா கனிமொழி அக்காவை அவங்க மதிச்சாங்களானே? நான் ஆனஸ்டா கேட்கிறேன், நானும் இந்த ஊர் அரசியலை பாக்குறேன். கனிமொழி அக்கா பாட்டு தனியா சுத்திட்டு இருப்பாங்க. கலெக்டர் போனா சஸ்பெண்டு, எஸ்பி கூட போனா சஸ்பெண்டு. கனிமொழி அக்காக்கு யாரும் திமுக ஒத்துழைப்பு கொடுக்க கூடாதுன்னு தானே ஆர்டர் திமுக காரங்க. இன்னைக்கு அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு கனிமொழி அக்கா மேல பாசம். அண்ணாமலை அவர்கள் வந்து கனிமொழி அவர்கள் எதிர்த்து தூத்துக்குடியில் நிற்க வேண்டும் வீரவசனம் பேசுறாரே, இத்தனை காலமா கது கனிமொழி அக்காவை திமுகவுக்குள்ளேயே ஒதுக்கி வச்ச மாதிரி தானே வச்சிருந்தீங்க. இதே தூத்துக்குடியை நீங்களும் பாக்குறீங்க பத்திரிகை நண்பர்கள், நானும் பாக்குறேன். கனிமொழி அக்காவுக்கு ஏதாவது தூத்துக்குடியா திமுக மரியாதை கொடுத்தாங்களா? எதுவுமே கொடுக்கல. இன்னைக்கு தேர்தல் வந்த உடனே அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் காக்கா பிடிக்கிற வேலைக்கு போயிட்டார். கனிமொழி அக்காவை எதிர்த்து நான் நிற்கிறேன். அண்ணா கட்சி தலைவர்கள் நிக்கிறாங்கண்ணே, எல்லாம் எப்படி வளர்ந்து நிக்கிறாங்க பாருங்க, எப்படி நிக்கிறாங்க பாருங்க, மக்கள் தலைவர்களாக சக்திகளாக. அவர்கள் போதும் தூத்துக்குடியில யாரை வேண்டுமானாலும் வீழ்த்துவதற்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ரிசல்ட் பாருங்க.
சார், தமிழகத்துல
இந்த பயணம் வெற்றி பயணம்
வேற
வேற எந்த எந்த கட்சி வந்து
பயணம் வெற்றி பயணமா இருக்கு.
அண்ணே அண்ணன் இப்பதான் ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்கிறாரு.
கூட்டணிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
அண்ணன் கேள்வி இதோட முடிச்சுக்கிறேன்.
தமிழகத்துல வேற எந்த கட்சி வந்து நம்மளோட கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கு?
உங்க கூட்டணியில டிடிவி ஓபிஎஸ் இது இடம் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சரி, எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து பேசிடலாம். அண்ணன் ஒரு கேள்வி கேட்டார். அண்ணே, எங்களை பொறுத்தவரை நீங்க பாக்குறீங்க, நேத்து பல்லடம் மேடை பார்த்தீங்க, இன்னைக்கு திருநெல்வேலி பாக்குறீங்க, சென்னை பார்க்க போறீங்க மார்ச் முதல் வாரத்துல. நாங்கள் எங்க இருக்கணுமோ இந்த நேரத்துல அங்க இருக்கோம். அடுத்த வாரம் எங்க இருக்க வேண்டுமோ அங்க இருப்போம். தேர்தல் அறிவிக்கின்ற நாளத்துல நேரத்துல எங்க இருக்க வேண்டுமோ அங்க இருப்போம். சோ நாங்கள் சரியான பாதையில எங்களுடைய குறியீடு அடிப்படையில சென்று கொண்டிருக்கின்றோம். இப்ப இருக்கணும், இங்க இருக்கணும், இங்க இருக்கணும். இன்னைக்கு மோடி அவர்கள் மீது அபரிதமான அன்பு, அபரிதமான அன்பு. மோடி ஐயா சொன்னா பாருங்க, சொன்னாருங்க பாருங்க, இன்னைக்கு திருநெல்வேலியில மோடி ஐயா சொன்னார் பாருங்க, எனக்கு வந்து உங்களுடைய மொழி பேச தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறேன், பேச வேண்டும் என்கின்ற ஆசை தமிழ் மொழியில இருந்தும் உங்களுக்கு மொத்தமா புரியுதா புரியல எனக்கு கவலையா இருக்கு, இருந்தும் அன்பை கொடுப்பதற்காக லட்சக்கணக்கில் வந்து நிக்கிறீங்க அப்படின்னு அது மோடிஜி அவர்கள் உள்ளம் ததும்பி சொன்னாங்க. அதனால் மக்களுக்கு மோடி ஐயாவின் மீது பெரும் அன்பு. அதனால் நீங்க பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தமிழக மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் நாம் மோடியின் பக்கம் என்று. தலைவா பிளைட் விட்டுட்டு போயிருவாங்க, பிளைட்டை விட்டுட்டு போயிருவாங்க, வந்துடுறேன்.
நடைபயணம் வெற்றி பயணமா இருக்கு. அடுத்த பயணம் எது இருக்காங்க சார்?
அண்ணே, நம்முடைய நண்பர்களுக்கு நன்றி தெரிவித்து நடைபயணம் இது ஒரு மிக முக்கியமான பயணம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு, தமிழக மக்களுக்கு கட்சி கொடுக்கக்கூடிய நம்பிக்கை. நடைபயணம் முடிந்திருக்கிறது. அடுத்த அறுபது நாட்கள் மிக கடுமையாக தொண்டர்கள் வேலை செய்ய போறாங்க. அதனால் எங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை, தமிழகம் இந்த முறை மோடி ஐயாவின் பக்கம் நடத்தி பார்த்திருக்கீங்களாண்ணா? பல்லடத்துல பிரம்மாண்ட கூட்டம், நைட்டு மதுரையில மீட்டிங், அடுத்த நாள் காலையில தூத்துக்குடி மீட்டிங், அடுத்த நாள் காலையில திருநெல்வேலி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சக்தி என்னன்னா, ஒரு பிரதமரை இரண்டு நாட்கள்ல நான்கு இடத்துல பிரம்மாண்டமான கூட்டம் வைத்து நடத்தும் அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு. அதான் எங்களுக்கு சந்தோஷங்கண்ணா. அதாவது எல்லா மாவட்டத்திலும் தனித்தன்மையாக தூத்துக்குடி பாருங்க, எவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ். மோடி ஐயா முப்பத்தஞ்சு நிமிஷம் தாம.
மக்கள் மோடி மோடி ஐயா அவங்ககிட்ட பேசுறாங்க. தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலே, இங்க இருபது நிமிஷம் தாமதம். டெல்லியில இருந்து அவங்களுடைய செக்ரட்டரி கூப்பிட்டு கேட்டாங்க, தாமதம் ஆயிருச்சு என்ன காரணம்? நான் சொன்னேன், ஐயா அங்க முப்பத்தஞ்சு நிமிஷம், இங்க இருபது நிமிஷம், தப்பு எங்க மேல இல்ல, மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, மோடி ஐயா பேசுறாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா போயிருதுன்னு. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் இருக்குங்கன்னா கட்சியும் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கின்றோம். ஒரே இடத்துல ஒரே நாள்ல மோடி ஐயாவை ஆறு இடத்திற்கு கூட்டி போவதற்கும் நாங்கள் தயார். அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்சி வளர்ந்திருக்கு. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு சரித்திர தேர்தலா இருக்கும். ரொம்ப நன்றி. நடத்தி பார்த்திருக்கீங்களாண்ணா? பல்லடத்துல பிரம்மாண்ட கூட்டம், நைட்டு மதுரையில மீட்டிங், அடுத்த நாள் காலையில தூத்துக்குடி மீட்டிங், அடுத்த நாள் காலையில திரு. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சக்தி என்னன்னா, ஒரு பிரதமரை இரண்டு நாட்கள்ல நான்கு இடத்துல பிரம்மாண்டமான கூட்டம் வைத்து நடத்தும் அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு. அதான் எங்களுக்கு சந்தோஷங்கண்ணா. அதாவது எல்லா மாவட்டத்திலும் தனித்தன்மையாக தூத்துக்குடி பாருங்க, எவ்வளவு பெரிய ரெஸ்பான்ஸ். மோடி ஐயா முப்பத்தஞ்சு நிமிஷம் தாமதம், மக்கள் மோடி மோடி ஐயா அவங்ககிட்ட பேசுறாங்க. தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டிலே, இங்க இருபது நிமிஷம் தாமதம். டெல்லியில இருந்து அவங்களுடைய செக்ரட்டரி கூப்பிட்டு கேட்டாங்க, தாமதம் ஆயிருச்சு என்ன காரணம்? நான் சொன்னேன், ஐயா அங்க முப்பத்தஞ்சு நிமிஷம், இங்க இருபது நிமிஷம், தப்பு எங்க மேல இல்ல, மக்கள் ஆர்ப்பரிக்கிறாங்க, மோடி ஐயா பேசுறாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா போயிருதுன்னு. அந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் இருக்குங்கன்னா கட்சியும் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கின்றோம். ஒரே இடத்துல ஒரே நாள்ல மோடி ஐயாவை ஆறு இடத்திற்கு கூட்டி போவதற்கும் நாங்கள் தயார். அந்த அளவுக்கு இன்னைக்கு கட்சி வளர்ந்திருக்கு. அதனால் இரண்டாயிரம்.